புலன்கள் அடங்காமையால் உலகியல் இன்பங்களால் இழுக்கப்பட்டு உங்களது பக்தன் துன்பமடைந்தாலும் அந்த புலன் இன்பங்கள் அந்த பக்தனை வெற்றி கொள்ள இயலாது. ஏனெனில் பெரும் வலுவு கொண்ட பக்தி அப்புலன்களை அடக்கி வலுவிழக்கச் செய்து விடுகிறது அன்றோ? கொழுந்துவிட்டெரியும் தீ விறகு குவியலை எரித்தொழிப்பது போல தங்களிடம் வைத்த பக்தியின் பெருக்கு பாவத்தை முற்றிலுமாக எரித்து விடுகையில் புலன்களுக்கு தீய வலிமை எவ்வாறு இருக்க முடியும்? Sixth shloka. சித்தாத்ரி பாவமுச்சைர்வபுஷி ச புலகம் ஹர்ஷபாஷ்பம் ஜகேத்வா சித்தம் ஜுத்யேத் கதம் வா கிமு பகுதபசா வித்யயா வேதபக்தேः த்வத்காதாஸ்வாதசித்தாஞ்சன சததமரிமృజ్ய மானோ அயமாத்மா சக்ஷுர்வத் தத்வசூக்ஷ்மம் பஜதி ந து ததாப்யஸ்தயா தர்ககோட்யா. சித்தத்தில் கசிவும் உள்ளம் நெக்குருகுதலும் உடலில் மிகுந்த சிலிர்ப்பும் ஆனந்தக் கண்ணீரும் இன்றி சித்தம் எவ்வாறுதான் சுத்தமடையும்? பக்தி இல்லாதவனுக்கு மிகுந்த தவத்தினாலோ உயர் படிப்பினாலோ ஆவதென்ன? பயனொன்றும் இல்லை என்பது கருத்து. தங்களுடைய திருவிளையாடல்கள் பற்றி கேட்டு அனுபவிப்பதாகிற சித்தாஞ்சனத்தால் சித்தியாகிற கண் மை அடிக்கடி தூய்மைப்படுத்தப்படுகின்ற இந்த ஆத்மா மை தீட்டப்பட்ட கண் நுண்பொருளையும் காண்பது போல் உண்மையான தத்துவத்தின் நுட்பத்தை காண்கிறது. கோடிக்கணக்கான தர்க்கங்களை யுக்திகளை பயில்வதால் அந்த தத்துவ நுட்பம் அறியப்படுவதில்லை. Seventh shloka. தியானம் தே சீலயேயம் சமதனு சுக பத்தாசனோ நாசிகாக்ரன் न्यस्ताक्ष पूरगाद्यैर्जितभवनपदसिद्धमत्मं त्ववाञ्जम् ऊर्ध्वाग्रं भावयित्वा रविविदु शिखिनः संविचिन्त्योपरिष्टात् तत्रस्थं भावये त्वां सजलजलधरश्यामलं कोमलाङ्गम्. குருவாயூரப்பா, தங்களை தியானம் செய்யும் முறையை முறைப்படி பயில்வேனாக. அதாவது உடல் வளையாமல் சமமாக நிமிர்ந்து வைத்துக்கொண்டு பத்மாசனம் முதலிய சுகமான எளிமையான ஆசனத்தில் அமர்ந்து மூக்கின் நுனியை, அதாவது இரு புருவங்களின் நடுப்பாகத்தை பார்த்து கொண்டு பூரகம், கும்பகம், ரேச்சகம் முதலியவற்றால் மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்தி கீழ்நோக்கி இருக்கும் இதயத் தாமரையை தியானத்தின் வலிமையால் மேல் நோக்கியதாக ஆக்கி அதன் மேல் சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் ஆகியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக தியானத்தில் நிறுத்தி முடிவில் அக்னி மண்டலத்தில் நீருண்ட மேகம் போல் சியாமள வண்ணனான மனம் கவரும் அழகிய திருமேனி படைத்த தங்களை தியானம் செய்வேனாக. Eighth shloka. ஆநீலஸ்லக்ஷ்ணகேசம் ஜ்வலிதமகர சத்குண்டலம் மந்தகாசஸ்யந்தாத்ரம் கௌஸ்துபஸ்ரீ பரிகதவனமாலோ ருகாராபிராமம் ஸ்ரீவத்சாங்கம் சுபாகும் மிருதுலசதுதரம் காஞ்சனச்சாயசேலம் சாருஸ்னிக்தோருமம் போருக லலிதபதம் பாவயேகம் பவந்தம். குருவாயூரப்பா, தங்களுடைய கேசம் நன்கு கருத்து மென்மையாக விளங்குகிறது. காதில் மகர குண்டலங்கள் அழகுடன் ஒளிர்கின்றன.
உள்ளம் புன்னகையால் கசிந்து கனிந்து உள்ளது. கௌஸ்துபமணியின் அழகிய ஒளியால் சூழப்பெற்ற வனமாலை, பெரிய பெரிய நல் முத்து மாலைகள் ஆகியவற்றால் மனம் கவரும் வண்ணம் விளங்குகிறீர்கள். திருமார்பில் ஸ்ரீவத்சம் என்னும் மச்சம், நீண்ட திருக்கரங்கள், மென்மையான திரு உதரம், அரையில் பொன் மஞ்சள் பட்டாடை, அழகிய துடைகள், தாமரை போன்ற அழகிய திருப்பாதங்கள், இவ்வாறு அழகுற விளங்கும் தங்களை தியானிப்பேனாக. நயன்த் ஸ்லோகா. சர்வாங்கேஷ்வங்கரங்கத் குதுகமதிமுகூர் தாரயன்னீச சித்தம் தத்ராப்யேகத்ர யுஞ்சே வதன சரசிஜே சுந்தரே மந்தகாசே தத்ராலீனம் தூ சேதப் பரமசுக சிதத்வைதரூபே விதன்வன் நன்யன்னோ சிந்தயேயம் முகுர்தி சமுபாரூடயோ கோ பவேயம். ஈசனான ஸ்ரீ குருவாயூரப்பா, தங்களை தியானம் செய்வதிலேயே உற்சாகம் கொண்ட என் மனதை தங்களுடைய திருமேனியின் ஒவ்வொரு அவயவங்களிலும் லயிக்கச் செய்வேன். அதிலும் அழகு மிக்கதும் புன்முறுவலிப்பதுமான திருமுக மண்டலம் ஒன்றிலேயே நிலை நிறுத்துவேன். அப்படி நிறுத்திய பின் சச்சித் ஆனந்தமயமாக உள்ள அத்வைத ரூபமான தங்களுடைய திருவுருவில் மனதை கரைத்து வேறொன்றையும் சிந்தியாது இருப்பேன். இவ்வாறு மேன்மேலும் முயற்சி செய்து தியான யோகம் கைவரப் பெற்றவனாவேன். சனைः சனைருப பரமித் புத்யா திருதிக்ருஹீதயா ஆத்மசம்ஸ்தம் மன கிருத்வா ந கிஞ்சிதபி சிந்தயேத். ஸ்ரீமத் பகவத்கீதா. படிப்படியாக பயின்று மனத்தை உலகியலிலிருந்து ஒதுங்கச் செய்ய வேண்டும். உறுதி பூண்ட புத்தியினால் மனதை பரமாத்மாவிடம் நிலைபெறச் செய்து பரமாத்மாவை தவிர வேறு எதையும் நினையாதிருக்க வேண்டும்.
யதா ஹி நேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனுஷஜ்ஜதே சர்வசங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. ஸ்ரீமத் பகவத்கீதா. எப்பொழுது புலன்களுக்கு உரிய போகப் பொருட்களில் பற்று கொள்வதில்லையோ, கர்மங்களிலும் பற்று கொள்வதில்லையோ, அப்பொழுது எல்லா சங்கல்பங்களையும் துறந்தவனாக அவன் யோகாரூடன் என்று கூறப்படுகிறான்.